Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல மயில் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ்ல நல்ல நல்ல குர்த்திஸ்லாம் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல நான் உங்களுக்கு டேக் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த டேக் பண்ணியிருக்க ப்ரா ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆன்லைன்லேயே. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. மயில் பற்றிய கட்டுரை. இந்தியாவின் தேசிய பறவை மயில் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டது. ஆண் மயிலுக்கு நீண்ட தோகை இருக்கும். பொதுவாக மயில்களின் உடல் அழகாக அழகான வடிவம் கொண்டிருப்பதால் கண்களை கொள்க கொள்ளை கொள்கிறது கொள்ளை கொள்கிறது. பார்ப்பதற்கு பெண் மயில்களை விட ஆண் மயில்கள் தான் மிகவும் அழகாக இருக்கும். மயில்களுக்கு புராணங்களிலும் கலாச்சாரத்திலும் குறிப்பிடத்தக்க இடமுண்டு. மயில்கள் எழுப்பும் ஒலி அகவுதல் எனப்படும். மயில்களால் பதினோரு வித்தியாசமான ஒலிகளை எழுப்ப முடியும். மயில்களுக்கு அழகான நீண்ட தோகை இருந்தாலும் அதனால் நெடுந்தூரம் பறக்க இயலாது. மயில் மத வழிபாடுகளிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஆண் மயில் பெண் மயிலை கவருவதற்காக தோகையை விரித்து ஆடும். முருகனின் வாகனமாக மயில் பார்க்கப்படுகின்றது. மயில் மிகவும் அழகிய தோற்றம் உடையது. மயிலின் தலையில் இருக்கும் கொண்டை மிகவும் அழகாக இருக்கும். மயில் அனைத்துண்ணி வகையை சார்ந்தது. இவை தானியங்கள், இலைகள், பழங்கள், சிறுபாம்பு மற்றும் பூச்சிகள் போன்றவற்றை உணவாக உண்ணும்.
மயில்களால் அதிக உயரம் பறக்க முடியாது. ஆண் மயில் பெண் மயிலை விட பெரியது. மயில் தோகையில் கண் போன்ற வடிவங்கள் காணப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நான் டேக் பண்ண குர்த்திஸ் மாடல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel. என்னுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் சேனலில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.